உண்மை செய்திகளை உங்கள் உள்ளங்கையில் தருவது Dina Thagaval செய்தி களம்.
Dina Thagaval வழங்கும் தகவல் நேரம்.
பழமையான மிகவும் பிரசித்தி பெற்ற மகா சங்கிலி கருப்பர் கோயிலில் மேலாடை அணியாத பெண்கள் 1000க்கும் மேற்பட்ட கிடாய்கள் வெட்டி பொங்கல் வைத்து வினோத வழிபாடு. 25 ஆண்டுகளுக்கு பிறகு விழா நடைபெறுவதால் ஆடிப்படையல் விழாவில் 1000க்கும் மேற்பட்ட கிராம மக்கள் பங்கேற்று சிறப்பு வழிபாடு. சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி தாலுகாவுக்கு உட்பட்ட எஸ்புதூர் ஒன்றியம் கீழவயல் கிராமத்தில் வனப்பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு சங்கிலி கருப்பர் கோவில் மிகவும் சக்தி வாய்ந்த தெய்வமாக கிராம மக்கள் பல ஆண்டுகளாக வழிபாடு செய்து வருகின்றனர். பிரசித்தி பெற்ற இந்த கோயிலுக்கு கீழவயல், மணியாரம்பட்டி, பொன்னாடம்பட்டி, அம்மன்குறிச்சி உள்ளிட்ட சுற்று வட்டாரத்தைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான கிராம மக்கள் தங்களின் விவசாயம் செழிக்கவும், மழை வரம் வேண்டியும், நோய் நொடி இன்றி வாழவும் கிடாய் வெட்டி பொங்கல் வைத்து வழிபடுவது வழக்கம். இந்த கோயிலில் கடந்த 27 ஆண்டுகளுக்கு முன்பு ஆடி திருவிழா நடைபெற்றுள்ளது. பல ஆண்டுகள் கழித்து திருவிழா நடைபெறுவதால் சுற்றுப்புற கிராம மக்கள் ஜாதி மத பேதமின்றி ஒன்று கூடி விழா நடத்த முடிவெடுத்துள்ளனர். இந்த நிலையில் 27 ஆண்டுகளுக்கு பின் நேர்த்திக்கடனை நிறைவேற்றும் விதமாக ஆயிரக்கணக்கான கிடாய்கள் கோயிலுக்கு கொண்டு வந்தனர். அதனையடுத்து சங்கிலி கருப்பர் கோயிலில் சாமியாடி அருளோடு வேண்டுதல் நிறைவேற்ற கிடாய்களை வெட்டி பலியிட்டு நேர்த்திக்கடனை செலுத்தினர். கிடாய் வெட்டி பலியிட்டவுடன் நேர்த்திக்கடன் வைத்த ஆண்களும் பெண்களும் பாரம்பரியத்தை பறைசாற்றும் விதமாக மேலாடை அணியாமல் மண் பானைகளில் பொங்கல் வைத்து வழிபாடு செய்தனர். இரவு அன்னதானமாக சுமார் 5000க்கும் மேற்பட்ட அப்பகுதி கிராம மக்களுக்கு அசைவ உணவு பரிமாறப்பட்டது. 25 ஆண்டுகளுக்கு பிறகு ஆடி படையல் திருவிழா நடைபெறுவதால் சுற்று வட்டார கிராமத்தைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான கிராம மக்கள் பங்கேற்று வழிபாடு செய்தனர்.